மதிப்பிற்குரிய விவசாய நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, செவ்வாழையில் வந்து உர நிர்வாகம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே மற்ற வாழைகள்லாம் எப்படி பண்ணுறதுன்னு ஏற்கனவே போட்டிருக்கேன். ஆனால் செவ்வாழையில் எப்படி பண்ணுறது அப்படின்னா இந்த வீடியோவில் பார்ப்போம். செவ்வாழை வந்து மிக முக்கியமான வாழை. இதில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து இது வந்து உணவை வந்து எடுத்துக்கணும். அதிக அளவில் உணவை எடுத்துக்கணும். நீண்ட காலம் வளர்றதுனால போதுமான இடைவெளியில் வந்து உணவு வைக்கணும். அதிக அளவில் மற்ற வாழையை விட உரத்தோட அளவு வந்து அதிகமாக இருக்கணும். நிலம் தயாரிக்கிறத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நிலம் தயாரித்தில் பார்த்தீங்கன்னா நிலத்தோட பிஹெச் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து 6லேருந்து 7.5 இருக்கணும். பிஹெச்ன்றது கார அமிலத்தன்மை. இப்போ 6லேருந்து 12 வரைக்கும் சொல்லுவாங்க. இதில் 7ன்றது வந்து நடுநிலை, இது கீழே உள்ளது அமிலத்தன்மை, இது உள்ள காரத்தன்மை. இப்போ 6லேருந்து 7.5க்குள்ள கார அமிலத்தன்மையில் வந்து நிலம் இருக்கணும். அடுத்ததாக பார்த்தோம்னா தொழு உரம் வைக்கணும். 20லேருந்து 25 கிலோ மக்கிய தொழு உரம் வந்து குழி எடுக்கும்போது வைக்கணும். முதல் உரம் எப்படி வச்சா குழி எடுக்கிறோம் இல்லையா, குழி எடுக்கும்போது 25 கிலோ வந்து தொழு உரம் போடணும். முதல்ல நல்ல தொழு உரம் வந்து ஈரமாக இருக்கக்கூடாது, நல்லா மக்கி காஞ்சி இருக்கணும். அதோட பார்த்தோம்னா 1 கிலோ வந்து வேப்ப முன்னாக்கு. 1 கிலோ வேப்ப முன்னாக்கு எதுக்கு போட்டோம்னா நூல் புழு தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும் வாழையில். அந்த நூல் புழு தாக்குதலை குறைப்பதற்கும் இன்னொன்று வந்து அதிலிருந்து சத்து கிடைக்குது, அதுக்காகவும் கட்டாயமாக வந்து வேப்ப முன்னாக்கு போடணும், நல்ல தரமான வேப்ப முன்னாக்கு. மூன்றாவது வந்து எஸ்எஸ்பி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து 250 கிராம் 1/4 கிலோ அளவுக்கு வந்து ஒரு குழிக்கு போடணும். ப்ளஸ் நுண்ணூட்ட சத்துக்கள் ஜிங்கு, போரான், மக்னீசியம் போன்ற நுண்ணூட்ட சத்துக்களை வந்து போடணுங்க. இது எல்லாத்தையும் போட்டு ஒரு குழியில் போட்டு நம்ம முதல் குழி எடுக்கும்போது இந்த உரம் வைக்கணும். அதுக்கடுத்து வந்து உரம் வந்து எந்தெந்த இடைவெளியில் வைக்கணும், எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு பார்ப்போம். நான் இப்போ சொல்லக்கூடிய வந்து உரத்தோட அளவு ஒரு மரத்திற்கு ஒரு வருடத்திற்கு, ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு ஒரு மரத்துக்கு வாழை மரத்துக்கு எவ்வளோ தேவை அப்படின்ற பற்றி சொல்ல போகிறோம். இதை நீங்கள் எத்தனை பிரிவாக பிரிச்சுக்கிறீங்களோ அத்தனை விதம் பிரிச்சுக்கலாம். 5 தடவை வைக்க போறீங்கன்னா 5ஆக பிரிச்சுக்கோங்க, அல்லது 6 தடவை வச்சு போறீங்கன்னா 6ஆக பிரிச்சுக்கோங்க. இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறது வந்து NPK. என்னன்றது தலைச்சத்து, பின்றது வந்து மணிச்சத்து, K வந்து பொட்டாஸ், இது வந்து சாம்பல் சத்து. இது எல்லாருக்கும் நமக்கு ஏற்கனவே தெரியும். இது என் எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு பார்த்தா 200லேருந்து 250 கிராம் என் தேவை. பாஸ்பரஸ் வந்து 60லேருந்து 80 கிராம் பாஸ்பரஸ் தேவை. பொட்டாஸ் வந்து 250லேருந்து 300 கிராம் தேவை. இது வந்து NPK. ஆனால் இது 250 கிராமு, 80 கிராம், 300 கிராம்ன்றது வந்து நம்ம என் யூரியா வேணும், யூரியா எவ்வளோ போடணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே காட்டுனதுபடி 46% யூரியாவில் நைட்ரஜன் இருக்குது. அப்போ இன்ட்டு 2.17 நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு தடவைக்கு வந்து இது எவ்வளோ டோட்டலாக வரும்னு தெரியும். அதே மாதிரி பாஸ்பரஸ் வேணும்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டில் 6.25ஆல் பெருக்கிக்கிறணும். இதை அது எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு வரும். இதுக்கு வந்து பெருக்கணும்னா 1.6. ஏன்னா இதில் வந்து 60% இருக்குது, இதில் 16% இருக்குது, இதில் 46% இருக்குது. ஸோ இதில் வந்து 2.17ஆலையும் இதில் 6.25 1.6ஆல் பெருக்கி வர்றதான் டோட்டல் வந்து urea, single super phosphate and muriate of potash எவ்வளோ போடணுன்றது. இப்போ வந்து நம்ம என்னென்ன வைக்கணும்னு பார்ப்போம். பரிந்துரை ஃபஸ்ட்டு வந்து நடும்பொழுது என்ன வைக்கணும்னா பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் வந்து 25% வைக்கணும். அடுத்து பாஸ்பரஸ் மொத்தமாக போட்டுடணும் 100%, பொட்டாஸ் வந்து 25% வைக்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 3வது மாதம், அடுத்து 5வது மாதம், அடுத்து 7வது மாதம் இப்படி உரம் வைக்கணும். இப்படி உரம் வைக்கும்போது இதில் வந்து 25% வைக்கிறோமா, அடுத்து ஒரு 25%, அடுத்து ஒரு 25%, அடுத்து ஒரு 25%. இப்போ மொத்தமாக 4 தடவையில் முடிஞ்சு போச்சு. பொட்டாசும் அதே மாதிரி 25, 25, 25. ஏன் பாஸ்பரஸை மட்டும் முதல்ல மணிச்சத்தை வைக்கிறோம்னா, மணிச்சத்து வந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் அதிகப்படியாக வாழைக்கு தேவை. அதுக்கப்புறம் மணிச்சத்து தேவைப்படாது, தலைச்சத்தும் சாம்பல் சத்தும் தேவை. அதனால மணிச்சத்தை வந்து மொத்தமாக வச்சிடறோம். மொத்தமாக ஒரு மரத்துக்கு எவ்வளோ வைக்கணும்? நம்ம ஏற்கனவே ஒரு மரத்துக்கு சொல்லியிருக்கோம்ல, 250 கிராம்னு எடுத்துக்குவோம். இப்போ வந்து 250 கிராம் டோட்டல் சொல்லியிருப்போம். அப்போ 5 4 தடவை டிவைட் பண்ணும்போது எவ்வளோ வரும்? அப்ராக்சிமேட்டாக 60 கிராம் வருமா? 6 4 24. ஸோ 60 கிராம் வச்சுக்கோங்க. 60 60 60, 60 கிராம் எண்ணெய், 60 கிராம் பி வந்து இது 100 மொத்தமாக வச்சிடும். அடுத்து வந்து இதில் 300 கிராம் சொன்னோம் இல்லையா? அப்போ 300 4ஆல் டிவைட் பண்ணோம்னா 75 கிராம் ஒரு தடவை வைக்கணும். 75 gram, 75 gram, 75 gram potash. அப்போ 60 கிராம் யூரியா அப்படின்னா எவ்வளவு? 60 கிராம் யூரியா வைக்கணும்னா நீங்கள் அப்ராக்சிமேட்டாக நீங்கள் வந்து 6 உங்களுக்கு வந்து 4.6 நாங்கள் 24 சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ 60 இன்ட்டு 46% இருக்குது. அப்போ 2.17ஆல் நீங்கள் பெருக்கணும்னா அப்ராக்சிமேட்டாக 250 கிராம் யூரியா வைக்கணும். ஒவ்வொரு தடவையும் ஒரு மரத்துக்கு வைக்கும்போது 250 கிராம் யூரியா வைக்கணும். இது வந்து 100 இன்ட்டு 6ஆல் பெருக்க சொல்லியிருக்கேன் இல்லையா? 6.25 மொத்தமாக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து அரை கிலோ வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? 80 இன்ட்டு 6.5 போட்டிங்கன்னா அரை கிலோ ஒரு மரத்துக்கு அதை வந்து மொத்தமாக வச்சிடணும் அரை கிலோவை. அடுத்து வந்து இது வந்து என்ன சொல்லியிருக்கோம், நம்ம 75 கிராம் சொல்லியிருக்கோம். 75 கிராம் இன்ட்டு 1.6 போட்டு எவ்வளோ அப்ராக்சிமேட்டாக வைக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வைக்கணுங்க. ஸோ பொட்டாசு 300 கிராமு. இப்போ 75 கிராம், 75 75 இந்த மாதிரி வச்சுக்கணும். 75 இன்ட்டு 1.6 அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கணும். 75 இன்ட்டு 1.6 அப்ராக்சிமேட்டாக 100 கிராம் வச்சுக்கோங்களேன். 100 கிராம் வந்து MOP வைக்கணும். அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து உர தேவைகள் இருக்கும். அந்த உரத்தை வந்து நீங்கள் 4 தடவை பிரித்து வைக்க போகிறீங்க. நான் சொன்ன மாதிரி மொத்த உர அளவு வந்து இதில் 250 கிராம் எண்ணு, இது பாஸ்பரஸ் வந்து 80 கிராமு, பொட்டாசியம் 300 கிராம் வைக்கிறோம். ஓகேங்களா? ஒரு மரத்துக்கு ஒரு வருடத்திற்கு. அப்போ அதை 4 தடவையாக பிரித்து வைக்கும்போது 60 60 60, இது மொத்தமாக 100 வச்சிடறோம். இங்கே வந்து மொத்தமாக வைக்கும்போது 4ஆக பிரித்து வைக்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம கடைபிடிச்சிக்கணும். இதோடு மட்டும் அல்லாமல் நுண்ணூட்டம் என்ன வைக்கணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஜிங்க்கு, போராக்ஸ், மக்னீசியம் சொல்லாம அதை வந்து மொத்தமாக நீங்கள் நுண்ணூட்ட கலவையாக வாங்கணும்னா விலை அதிகமாக இருக்கும். அதுக்கு பதிலாக ஜிங்கை வந்து ஜிங்க் சல்பேட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா 25 கிராம் ஒரு மரத்திற்கு ஒரு வருடத்திற்கு ஏதாவது ஒரு தடவை வைக்கும்போது நம்ம வச்சுக்கலாம். அல்லது இது ரெண்டாவோ மூணாவோ பிரித்து கூட வச்சுக்கலாம். போராக்ஸ் வாங்கலாம். போரானுக்கு பதிலாக போராக்ஸ் வாங்கிட்டு அது 15 கிராம் மரத்திற்கு வருடத்திற்கு. அதே மாதிரி மக்னீசியத்துக்கு பதிலாக மக்னீசியம் சல்பேட் 50 கிராம் மரத்திற்கு வருடத்திற்கு. இந்த மாதிரி வச்சிங்கன்னா வந்து நுண்ணூட்ட சத்துக்களும் உங்களுக்கு இது வந்துடும். அதோட இலைவழி ஊட்டம் கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னாலும் இதை வந்து 19 19 19 செடி கொஞ்சம் வாடலாக இருக்குது நமக்கு பத்தலை அப்படின்னா 19 19 19 NPK இருக்குது, இது மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். இதை வந்து எப்படி நம்ம பண்ணணுன்றதுக்காக நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வாழையில் நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி, நுண்ணூட்ட சத்து அதாவது ஒவ்வொரு நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை இருந்துச்சுன்னா வாழையோட இலைகள் எப்படி இருக்கும், இப்போ கால்சியம்னா எப்படி இலை எப்படி மாடிஃபை ஆகும், மக்னீசியம் சத்து குறைஞ்சா எப்படி இலை மாடிஃபை இருக்கும், போரான் சத்துனா எப்படி ஒரு இலையை வச்சே நம்ம அதில் வந்து எந்த நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை இருக்குன்னு கண்டுபிடிச்சலாம். அப்போ அதுக்கு தேவையான நுண்ணூட்டத்தை கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொடுக்கறது மூலியமாக தேவையில்லாமல் அதிகப்படியான உரங்களை போட்டு அதிகமாக செலவு பண்ணி நம்மளோட ஈல்டு எடுக்கிறதுக்குள்ள தேவையான அளவு நம்ம உரங்களை கொடுத்து அதிக மகசூல் எடுக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.